அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவெளியில் சமூகமாக வாழ்கின்ற நமக்கு கற்றுத்தந்த அற்புத விஷயங்களில் ஒன்று, ஒரு இஸ்லாமியன் தனது சக இஸ்லாமியனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் சில இருக்கின்றன. அந்த கடமைகளில் ஒன்று, அவர் நோயுற்றால் அவரை நலம் விசாரிக்கச் செல்வது. ஆம் அன்பர்களே, இயாதத்துல் மரியத், நோயாளியை நலம் விசாரிக்கச் செல்வது இருக்கிறதே ஒரு முஸ்லிம் ஆற்ற வேண்டிய கடமைகளில் ஒன்று. நமக்கு தெரியும், இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து: தொழுவது, நோன்பு வைப்பது, ஜக்காத்து கொடுப்பது, ஹஜ்ஜு செல்லுவது, ஷஹாதா கலிமாவை ஆரம்பமாக மொழிவது. இது கடமை. ஆனால் வாஜிப் என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு ஃபர்லுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கின்ற ஒரு நிலைதான் நோயாளியை நலம் விசாரிக்க செல்லுவது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பழக்கம் என்ன தெரியுமா? தன் தோழர்கள் ஒவ்வொருவரையும் அடையாளம் கண்டு விசாரிப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லை என்று சொன்னால் அவர்களை விசாரிப்பதற்காக நபி செல்லுவார்கள். அன்பிற்கினியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் நோயாளியை நலம் விசாரிப்பதற்காக தன் வீட்டிலிருந்து வெளியே கிளம்பிச் செல்லுகிறாரோ அவர் சொர்க்கத்து மலர்களை பறித்தவராக, சொர்க்கத்து கனிகளை கொய்தவராகத்தான் இருக்கிறார். ஆம் அன்பர்களே, நலம் விசாரிப்பதற்காக சென்று தன் இல்லம் திரும்புகின்ற வரை அவர் சொர்க்கத்து கனிகளையும் மலர்களையும் பறித்து கொண்டே இருக்கிறார். அப்படியென்றால் சொர்க்கம் செல்வதற்குரிய நன்மைகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொன்னார்கள், எவர் ஒருவர் ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பதற்காக காலையில் வெளிக்கிளம்பி செல்லுகிறாரோ அவருக்காக எழுபதாயிரம் மலக்குமார்கள், வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் மாலை ஆகின்ற வரை. எவர் ஒருவர் மாலையில் நோயாளியை நலம் விசாரிப்பதற்காக செல்லுகிறாரோ அவருக்காக எழுபதாயிரம் மலக்குமார்கள், வானவர்கள் காலை வரை பிரார்த்தித்துக் கொண்டும் இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொண்டும் அவருக்காகவே இயங்குகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, நோயாளிகளை நலம் விசாரிப்பதற்காக செல்லுவதிருக்கிறது இது சாதாரண விஷயம் அல்ல, சம்பிரதாயமான காரியம் அல்ல, மனிதாபிமானத்திற்கு உட்பட்ட செயல்தான். என்றாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கடுமையாக வலியுறுத்தி சொன்ன ஒரு செயல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் மறுமை நாளில் அடியானிடத்தில் கேட்பான், ஓ அடியானே, நான் நோயுற்றிருந்தேனே, என்னை நீ நலம் விசாரித்தாயா? அதற்கு அந்த அடியான் கேட்பான், நீ அகிலத்தை ஆளுகின்ற இரட்சகன், அகிலத்து மக்களை பாதுகாக்கின்ற ரப்புல் ஆலமீன், எல்லோருக்கும் சுகத்தை அள்ளித்தருகின்ற அதிபதியான நீ நோயுற்றிருந்தாயா? உன்னை நான் நலம் விசாரிக்க வரவில்லையா? என்ன ரப்பே, என்னை கேலி செய்கிறாயா? என்னிடத்தில் பரிகாசம் செய்கிறாயா? நீ நோயுற்றிருப்பவனா? நீயே நிவாரணம் அளிப்பவன், நீயே நிவாரணம் என்றிருக்கின்ற பொழுது நீ எப்படி நோயுற்றிருக்க முடியும் என்று மனிதன் திரும்பி கேட்க, அதற்கு அல்லாஹ் சொல்லுவான், நீ வாழுகின்ற, நீ வசித்த அந்த தெருவிலே, இந்த வீட்டிலே இருந்த ஒரு மனிதர் நோயுற்றிருந்தார். அவரை நீ நலம் விசாரிக்க செல்லவில்லையே. அப்படி நீ நலம் விசாரிக்க சென்றிருந்தால் நிச்சயமாக என்னை அங்கே நீ பெற்றிருப்பாய் அல்லவா? என்னை நீ பெறவில்லை, அவரை நலம் விசாரிக்கவும் வரவில்லை. அவரை நலம் விசாரிப்பது என்னை விசாரித்ததற்கு சமமாகும், என்னை அடைந்ததற்கு ஈடாகும் என்று ரப்புல் ஆலமீன் அங்கே பதிலளிப்பான். அன்பிற்கினியவர்களே, நோயாளிகளை நலம் விசாரிப்பதற்கிறது அல்லாஹுவை நாம் சந்தித்து வருவதற்கு சமமான ஒரு நன்மையான காரியம் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் நோயாளியை நலம் விசாரிப்பதற்காக சென்று அவர்களிடத்தில் அமர்ந்து அஸ்அலுல்லாஹல் அதீம் ரப்பல் அர்ஷில் கரீம் ஐ யஷ்ஃபியக், அகிலத்தின் இரட்சகனான அதிபதியான மேன்மை மிக்க அல்லாஹ்விடத்தில் நான் கேட்கிறேன், அர்ஷுக்கு சொந்தக்காரனான அல்லாஹ்விடத்தில் கேட்கிறேன், அவன் உனக்கு நிவாரணத்தையும் சுகத்தையும் தருவானாக என்று சொன்னால், இல்லா ஆஃபாஹுல்லா, அல்லாஹ் அந்த மனிதருக்கு நிவாரணத்தை தருகிறான், சுகத்தை வழங்குகிறான். ஆம் அன்பர்களே, நோயாளிகளை நலம் விசாரித்து வருவதற்கிறதே அல்லாஹ் நமக்கு நன்மையான காரியமாக மட்டுமல்ல, அந்த நோயாளியிடத்தில் அமர்ந்து நாம் சொல்லுகின்ற அந்த பிரார்த்தனை வார்த்தைகளும் வரிகளும் அந்த நோயாளிக்கு சுகத்தை நிவாரணத்தை வழங்குவதற்கு காரணமாக அமைகிறது என்பதையும் நாம் நினைவில் கொண்டு செயல்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவராவது ஒருவர் நோயுற்றிருந்தால் லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நாடினால் உங்களுக்கு சுகம் வெகு விரைவில் கிடைத்துவிடும் என்று சொல்லுவார்கள். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் கிடைக்காத ஒரு செயல் என்ன தெரியுமா? ஆறுதலான வார்த்தைகள் பேசக்கூடிய, மனதிற்கு இதமான அமைதியை தருகின்ற சொற்களை பயன்படுத்தக்கூடிய மனிதர்கள் கிடைப்பதுதான் அதிசயம். அன்பிற்கினியவர்களே, யாரை நலம் விசாரிப்பது? உறவினர்களை மட்டும்தானா? அல்லது நம் அண்டை வீட்டுக்காரரை மட்டும்தானா? இல்லை அன்பர்களே, நோயாளிகள் யாராக இருந்தாலும் சரி, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களை நாம் கடந்து செல்லுகிறோம். அப்படிப்பட்ட நோயாளிகளை நலம் விசாரிப்பதும் நன்மையான விஷயம். நோயாளிகளை சென்று நலம் விசாரியுங்கள். நலம் விசாரிப்பதன் மூலமாக இறை சிந்தனை உங்களுக்குள் ஏற்படும். ஆம், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற அந்த நோய், அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த பிரச்சனை, அதிலிருந்து எம்மை காப்பாற்றியிருக்கிறானே, அவனுக்கு நன்றி சொல்ல நம்முடைய மனம் உந்தும். அது மட்டுமல்ல, அந்த நோயாளிக்கு நாம் சொல்லுகின்ற அந்த ஆறுதலான வார்த்தைகள், அந்த அன்பான வார்த்தைகள் அவருக்கு ஆறுதலையும் அமைதியையும் தருவது மட்டுமல்ல, நமக்கு நன்மையையும் அள்ளித்தரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்கள் மக்கமா நகரிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பொழுது அங்கு உள்ள காற்றின் நிலை, வெயிலின் நிலை தோழர்களுடைய உடல்நிலையை பாதித்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தோழரையாக சென்று விசாரிப்பார்கள். தோழர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? உங்களுக்கு இந்த காற்று நிலை, இந்த சீதோசன நிலை பொருந்தி கொண்டதா? உடல் ஏற்றுக்கொண்டதா? அல்லது உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறதா என்று தோழர் ஒவ்வொருவரையும் சென்று விசாரிப்பார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் விசாரிப்பார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் விசாரிப்பார்கள். கடை கோடியில் இருக்கின்ற தனது தோழர்களில் ஒவ்வொருவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்கின்ற ஒரு வழமையை கொண்டிருந்தார்கள். அன்பிற்கினியவர்களே, நோயாளிகளை நலம் விசாரிப்பதை சாதாரணமாக எண்ணிவிட வேண்டாம். நன்மை தருகின்ற செயல் என்பது ஒருபுறம் இருக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இஸ்லாமியனின் கடமையாக சொன்ன செயல் என்பதை மறக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நாம் அல்லாஹுவை நேரடியாக சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால், ஒவ்வொரு நாளும் நமக்கு எழுபதாயிரம் மலக்குமார்கள் இரு கரமேந்தி இறைவனிடத்தில் நமக்காக பாவ மன்னிப்பையும் அருளையும் கேட்க வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டால், ஒவ்வொரு நாளும் எப்படியாவது ஒருவரையாவது, ஒரு நோயாளியையாவது நாம் நலம் விசாரிக்க சென்று விட வேண்டும். அந்த நோயாளி நம்முடைய சொந்தக்காரராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல. பொது மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நோயாளிகள் அவர்களை நாம் அறிந்திருக்கவில்லை என்றாலும் சரியே, அவர்கள் நமக்கு முன் அறிமுகம் பெற்றவர்களாக இல்லை என்றாலும் சரியே, அவர்களிடத்தில் சென்றாவது ஆறுதலான இரண்டு வார்த்தைகளை நாம் சொல்லிவிட்டு வர வேண்டும். நிச்சயமாக உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் எதிர்பார்ப்பது ஆறுதலான வார்த்தைகள். உங்களுக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லுகின்ற வார்த்தைகளை அவர்கள் தேடுகிறார்கள். அப்படி சொற்களை ஒதுக்கின்ற நல்ல மனிதர்களுக்காக அவர்கள் ஏங்குகிறார்கள். இது நபி வழி, இது வாஜிபான ஒரு செயல் என்பதை மனதில் நிறுத்தி நம்முடைய வாழ்க்கையில் பொது வெளியில் சமூகமாக வாழ்கின்ற நாம் இப்படிப்பட்ட தன்மையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டும். நோயாளிகளை நலம் விசாரிப்போம், இறைவனை சந்திப்போம், மலக்குமார்களின் பிரார்த்தனையை பெறுவோம். அந்த நோயாளியின் உள்ளத்தில் அமைதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவோம். அதற்குரிய மனநிலையையும் ஒரு பக்குவ நிலையையும் நாம் நமக்குள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மீண்டும் இன்ஷா அல்லாஹ் நல்ல விஷயங்களோடு அடுத்த உரையில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.